samanthaவின் பிரம்மாண்ட வீடு, மினி தியேட்டர், ஜிம் என சகலமும் இருக்கு. விலை என்ன தெரியுமா? சிறுவயதிலிருந்தே மிகவும் கஷ்டப்பட்டு வளர்ந்து 500 ரூபாய் welcome கேர்ளாக பணியாற்றிய samantha இன்று டாப் நடிகை என பெயரெடுத்திருக்கிறார் என்றால் அந்த வளர்ச்சிக்கு பின்னால் இருக்கும் வலியும் வேதனையும் மிகப்பெரியதே. பல கஷ்டத்தை அனுபவித்த samantha பல கோடிக்கு சொந்தக்காரியாக இருக்கிறார். ஹைதராபாத்தில் அவர் இருக்கும் வீட்டின் மதிப்பு மட்டும் பல கோடி என கூறப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவில் பிரபல நட்சத்திர நடிகையான samantha Telugu சினிமாவின் பிரபல இளம் நடிகரான நாக சைத்தன்யாவை காதலித்து கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் திருமணத்திற்கு முன்னர் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக காதலித்து பின்னர் திருமணம் செய்து கொண்டனர். ரசிகர்களுக்கு பிடித்தமான ஜோடியாக பார்க்கப்பட்ட இவர்களின் திருமண வாழ்க்கை 4 வருடத்திலேயே முடிவுக்கு வந்து விவாகரத்து செய்து முறையாக பிரிந்து விட்டார்கள். இது அவரது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அந்த சமயத்தில் நாக சைத்தன்யாவின் குடும்பத்தார் samanthaவிற்கு ரூபாய் 250 கோடி ஜீவனாம்சமாக கொடுக்க முன்வந்ததாகவும், அந்த பணத்தை samantha வாங்க மறுத்து எனக்கு அந்த பணம் தேவையில்லை, எடுத்துக்கொண்டு போங்கள் என முகத்தில் அடித்தாற்போல் தனது மாமனார் நாகார்ஜுனிடம் சொல்லிவிட்டதாகவும் செய்திகள் வெளியாகின. விவாகரத்திற்கு முன் samantha நாக சைத்தன்யாவும் ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் உள்ள பங்களாவில் வாழ்ந்து வந்தனர். இருவரும் பிரிந்த பின் நாக சைத்தன்யா அந்த வீட்டில் இருந்து வெளியேறி ஹோட்டலில் தங்கினார். தற்போது அவர் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் ரூபாய் 15 கோடிக்கு புது வீடு வாங்கி குடியேறியிருக்கிறார். அதுவும் samantha வசிக்கும் பகுதியிலேயே நாக சைத்தன்யா வீடு வாங்கி குடியேறியிருக்கிறார். நாக சைத்தன்யாவும் வாழ்ந்த அதே வீட்டில் தான் samantha இப்போது வசித்து வருகிறார். அந்த பங்களாவின் மதிப்பு மட்டுமே ரூபாய் 100 கோடிக்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. நடிகைகளில் விலையுயர்ந்த வீடு வைத்திருப்பது samantha மட்டும்தானாம். அந்த வீட்டில் ஜிம், நீச்சல் குளம், மினி தியேட்டர், வண்ண விளக்குகளால் ஆன பிரம்மாண்டமான வரவேற்பு அறை, வெளிநாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட புத்தர் சிலை, பல ஊர்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட கைவினைப் பொருட்கள் என வீடே சும்மா அட்டகாசமாக உள்ளது. இந்நிலையில் samantha தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் விவாகரத்திற்கு பிறகான வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறார். அந்த பேட்டியில் பேசிய அவர், சில விஷயங்களை வாழ்க்கையில் நாம் மாற்றித்தான் ஆக வேண்டும் என்று நினைப்போம். கடந்த 3 வருடங்களில் தனது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பார்க்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாது என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் அது நமது கையில் இல்லை. வாழ்க்கை கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரது வாழ்க்கையிலும் வலி இருக்கும். அந்த வலியை எப்படி கடக்கிறோம் என்பதுதான் முக்கியம். வலியை கடந்துவிட்டால் எல்லோரும் வெற்றி பெற்றவர்கள்தான். நான் இப்போது மிகவும் வலிமையாக உணர்கிறேன். இன்றைய உலகத்தில் ஆன்மீகம் அதிகம் தேவைப்படுகிறது. அதுதான் வலியை கடந்து வலிமையை பெற எனக்கு பெரிதும் உதவியது என்றார்.